HEBIN TECH பேசுறதுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு டெட் லேப்டாப்லேருந்து எப்படி வந்து ஒரு சூப்பரான பவர் பேங்க் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது சும்மாலாம் இல்லை, ஒரு பதினாயிரம் எம்ஏஹெச் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அந்த பவர் பவர் பேங்க் அவுட்புட்டில். ஸோ இது வந்து டெட் லேப்டாப்பில் உள்ள டெட் பேட்டரியிலேருந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஓகேங்களா. ஸோ இது எப்படி பண்ணலாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் இப்போ வந்து டோட்டலாக வந்து பன்னிரெண்டு பேட்டரிஸ் இதில் இருக்குது. ஸோ ரெண்டுமே ரெண்டு ரெண்டு லேப்டாப்லேருந்து எடுத்தது. ஸோ அதை தனியாக பிரித்து வச்சிருக்கேன். ஸோ இது வந்து casing. So power bank casing உங்களுக்கு இது வந்துட்டு அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லா வெப்சைட்லையும் கிடைக்கும். அது ஒன்று வாங்கிக்கோங்க. ஸோ இது நம்ம முன்னாடி வாங்கும்போது நமக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி சம்திங் கிடச்சிது. ஸோ கொஞ்சம் எக்ஸ்பென்ஸாக தான் இருக்கும், பட் நல்ல குவாலிட்டியாக இருக்கும் இது. இதோடைய பெஸ்ட் பை லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது வந்து இன்ஸ்டால் பண்ண ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டிஜிட்டல் அவுட்புட் ப்ளஸ் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து ஆறு பேட்டரிஸ் அதை நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பதினாயிரம் எம்ஏஹெச் உங்களுக்கு வந்து அவுட்புட் கிடைக்கும். ஓகேங்களா. ஸோ இதில் வந்து ஒரு எல்இடி டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஓகேங்களா. ஒரு பர்சன்டேஜ் இண்டிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரெண்டு அவுட்புட், ரெண்டு இன்புட், மைக்ரோ யூஎஸ்பி ஒன்று, டைப் சி ஒன்று, ஒரு சின்ன எல்இடி டார்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பெருசாக யூஸ் இருக்காது, பட் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இப்போது நம்ம இந்த பேட்டரிஸை வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா. ஸோ மொத்தம் மட்டும் வந்து பன்னிரெண்டு பேட்டரி இருக்குது. ஸோ இந்த பன்னிரெண்டு பேட்டரி நம்ம யூஸ் பண்ண போது இதில் நல்ல பேட்டரி நம்ம செக் பண்ணி எடுக்கணும். ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு அந்த ஊதா பூ கலர் பேட்டரி நான் செக் பண்ணுறேன். ஸோ இதெல்லாமே ஃபோர் பாயிண்ட் டூ வால்ட் உங்களுக்கு வந்து காமிக்கும். பட் நம்ம அந்த பேட்டரி யூஸ் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரி வந்து ஓவராக ஹீட் ஆகுது சார்ஜ் பண்ணி பார்க்கும்போது. ஸோ இதெல்லாமே நீங்கள் டெஸ்ட் பண்ணி தான் எடுக்கணும். சும்மா எடுத்தவங்க வந்து மல்டிமீட்டர் வச்சு பார்த்து நீங்கள் எடுக்கக்கூடாது. இந்த ப்ளூ கலர் பேட்டரிஸ் எல்லாமே ஓகே. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல சார்ஜபிள் பேட்டரிஸ் தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் பேட்டரிலேருந்து எடுத்த பேட்டரிஸ் அதெல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா டெட் பேட் பேட்டரிலேருந்து எடுத்தது. ஓகே, இதுதான் டிஃப்ரென்ஸ். பட் வால்டேஜஸ் நீங்கள் இது பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்க பேட்டரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரைட் சைடில் இருக்க பேட்டரி நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ ரைட் சைடில் இருக்க பேட்டரி தூக்கி கடாசி வீசிடலாம், இ வேஸ்ட்டில் போட்டுருங்க. ஓகேங்களா. ஸோ இப்போது நம்ம அடுத்த கட்டப்படியாக என்ன பண்ணலான்னா நம்ம பவர் பேங்கில் நம்ம அந்த கேசிங் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதில் நம்ம அந்த பேட்டரிஸை உள்ளே போட்டலாம். சரிங்களா. ஆறு பேட்டரிஸ் நம்ம சும்மா கிளாக்கில் போடுற மாதிரி போட்டாலே போதும். இந்த பேட்டரிஸ் நம்ம வந்து கரெக்டாக இன்சர்ட் பண்ணிக்கலாம் அதில். ஸோ இன்சர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன் பண்ணி பார்த்தாக்க ஜீரோ பர்சன்டேஜ். ஸோ சார்ஜ் இல்லை.
Two hours later.
So charge இப்போ ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு மணி நேரம் சார்ஜ் பண்ண பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு பர்சன்ட் உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். அதாவது இந்த கேசிங்கெல்லாம் இன்சர்ட் பண்ணி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிள் தான். ஸோ அந்த டிஸ்பிளேக்கு உள்ள ஒரு சின்ன ஷீல்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமாட்டு நம்ம பேக் டோரை நம்ம போட்டு என்ன பண்ணிக்கலாம், ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீட்டான சூப்பரான பவர் பேங்க் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இப்போ அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், இதை எப்படி இன்சர்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பேக் டோர் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் போடுறதுக்கு. ஸோ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஈஸியாக போட்டுருங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ சூப்பரான பவர் பேங்க் உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பவர் பேங்க் நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ இது நான் இப்போ யூஸும் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த பவர் பேங்க் நீங்கள் பண்ணால் இதோட மெட்டீரியல்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவையான வீடியோஸ்களை கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போடுறேன்.